அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆனி மாதம் முடிந்து ஆடி மாதம் தொடங்கி இருக்கிற நிலையில் ஆடி மாதம் பொதுவாக அம்மன் வழிபாட்டுக்கு விசேஷமான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு ஊர்லேயும் விசேஷங்கள் நிறைந்திருக்கும். ஒவ்வொரு அம்மன் கோவில்கள்லையும் திருவிழா கோலம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் குலதெய்வ வழிபாடு, உறவினர் சந்திப்புன்னு இந்த மாதம் முழுக்க ரொம்பவே உற்சாகமாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த ஆடி மாதத்தில் நம்முடைய பனிரெண்டு ராசிகளுக்கான பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்றத தான் வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முதலாவதாக இந்த வீடியோவில் நம்ம மேஷ ராசிக்கான பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் தொடர்ந்து இது மாதிரி பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆடி மாதம் பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முழுவதும் ராசிநாதனான செவ்வாய் ஐந்தாம் வீடான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வீற்றிருக்காரு. சுக்கிரன் இரண்டாம் இடத்துல வீற்றிருக்கிறதால பணவரவு சிறப்பானதாக இருக்கும். உத்தியோகம் தொழிலில் ஏற்றம் காண்பீங்க. நிலம் வீடு வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வாங்கலாம். சொத்துல இது வரைக்கும் இருந்த சட்ட சிக்கல்கள் பிரச்சனைகள் எல்லாம் விலகி குடும்பத்தில் மகிழ்ச்சிகரமான ஒரு சூழல் உருவாக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆடி மாதம் உங்களுக்கு அமையும். இந்த ஆடி மாதத்தில் நடக்கக்கூடிய சனியுடைய வக்கர பயிற்சி காரணமாக ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள் வரக்கூடிய நிலையும் ஏற்படுது அப்படின்னு சொல்லப்படுது. நூற்றி முப்பத்தைந்து நாட்களுக்கு சனி வக்ரமாக மீனராசியில் இருக்க போகிறாரு. இந்த வக்ர பயிற்சி காலகட்டத்தில் மேஷ ராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப தெளிவானதாகவும் ரொம்ப ரொம்ப ஆபத்தானதாகவும் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. கவனத்தோடு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குன்னு கூட சொல்லலாம். விரயஸ்தானம் அப்படிங்கிற பன்னிரெண்டாவது இடத்துல சனி வக்ரமாகிறாரு. ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லது. குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள், தேவையில்லாத வாக்குவாதங்கள், பிரச்சனைகள் உருவாக நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில், அதாவது ஆரோக்கியம் பொறுத்த வரைக்கும் கண், முகத்தில் பாதிப்புகள் ஏற்பட நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்கள் மனைவியுடைய உடல் நிலையில் பாதிப்புகள் வரலாம். கணவருக்கு கண் சிகிச்சை, பல் பாதிப்பு, தலை தொடர்பான பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. பணத்தை பெண்ணிடம் கொடுத்து ஏமாந்து போகிற நிலையும் ஏற்படலாம். இதை தவிர்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா ஒரு சில விஷயங்களில் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. மற்றவங்களை நம்பி பணம் கொடுக்கறத தவிர்த்துடுங்க. ஆரோக்கியத்தில் இடமாற்றம் செய்யும் போது கவனமாக இருக்கிறது அவசியம். கால், பாதம், கொழுப்படைப்பு இந்த மாதிரியான பிரச்சனைகளை நீங்கள் தவிர்க்கணும் அப்படின்னா உணவில் நீங்கள் கவனத்தை செலுத்துங்க. சத்ருஸ்தானத்தில் செவ்வாய் அமருவதால் உங்களுடைய எதிரிகளின் பாதிப்புகள் ஓங்க வாய்ப்பு இருக்குது. ஜாதகத்தில் சனி வக்ரமாக இருக்கிறதால உங்கள் எதிரிக்கு பாதிப்பு ஏற்பட நிறைய வாய்ப்பு இருக்குங்க. போலீஸ் கேஸ், வம்பு வழக்கு, அறுவை சிகிச்சை, வாழ்க்கை துணையோடைய ஆரோக்கியம்னு பிரச்சனைகள் நிறையவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படும். இடம் வாங்குவது, வீடு வாங்குவது, வங்கி கடன் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இதில் சில சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வாங்குகிற வீடு, நிலத்துடைய ஆவணம் தொடர்பான பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லப்படுது. மருத்துவ சிகிச்சைக்கு போகும்போது பிரச்சனைகள் ஏற்படலாம். மேஷராசியினர் முருகப்பெருமானை வழிபடுவது மூலியமா இதிலிருந்து விடுபட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. குடும்பத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னு பார்க்கும்போது விவாகரத்து வரைக்கும் செல்ல வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கணிச்சிருக்காங்க. வீட்டில் நாய் வளர்க்குறீங்க அப்படின்னா அதன் மூலமாகவும் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். உங்கள் ஜாதகத்தில் சனி வக்ரமாக இருக்கிறதால அற்புதமான ஒரு காலகட்டமாகவும் இது அமையுது. வீடு கட்டுவது, பெரிய வீடு கட்டுறது, மெடிக்கல் கல்லூரி சீட் கிடைக்கிறது, மருத்துவராக மாறுவது, போட்டித் தேர்வுகளில் ஜெயிக்கிறது, இந்த மாதிரியான பல நற்பலன்களுமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து சேரும். சனியை போல கொடுப்பாரும் கிடையாது, கெடுப்பாரும் கிடையாது அப்படின்ற பழமொழிக்கேற்ப இந்த ஒரு சனி வக்கர பயிற்சி உங்களுக்கு எத்தனையோ தொந்தரவுகளையும் சங்கடங்களையும் ஏற்படுத்தினாலும் கடைசியில் உங்களுக்கு நற்பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். சனியுடைய இந்த வக்கர பயிற்சி மூலயமா ஏற்படக்கூடிய சங்கடங்களை நீங்கள் தவிர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா மறக்காமல் முருகப்பெருமானை வழிபடுங்க. சுப்பிரமணியர் வழிபாடு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த ஆறு மாதங்களில் வரக்கூடிய ஒவ்வொரு வளர்பிறை சஷ்டி திதியிலையும் நீங்கள் விரதம் இருந்த முருகப்பெருமானை வழிபடுவது நல்லது. இப்படி வழிபடுறது மூலியமாக பெரிய பொறுப்புகள், பதவி கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. கணவன் மற்றும் மனைவிக்கிடையே வேறு ஊருக்கு சென்று வேலை செய்கிற யோகமும் உருவாகலாம். மேலும் இந்த ஆடி மாதம் சனியுடைய வக்ர பயிற்சி மூலியமாக சில பல பிரச்சனைகளை ஏற்படுத்த நிறையவே வாய்ப்பு இருக்குங்க. அம்மனுக்கு விசேஷமான மாதம் அப்படின்னா இந்த ஆடி மாதத்தை சொல்லலாம். நவ கிரகங்களில் இருக்க ஒவ்வொரு கிரகங்களும் குறிப்பிட்ட கால இடைவெளியில் இடப்பெயர்ச்சி ஆகிறது வழக்கம். இந்த கிரகங்களுடைய நிலை மாற்றமும் இடப்பெயர்ச்சி ஆனது பனிரெண்டு ராசிகளில் தாக்கத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தும். சில ராசிகளில் சுப பலன்களையும் பல ராசிகளுக்கு அசுப பலன்களையும் கண்டிப்பாக இது உருவாக்கும். அந்த வகையில் மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த மாதிரியான பலன்களை தான் இந்த ஒரு இடப்பெயர்ச்சி அப்படின்றது நடக்க போகுது. அதிக அளவில் யோக பலன்கள் அப்படின்றது கிடைக்கலனா கூட அனுகூலமான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டத்தை கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய நிலை ஏற்படுது. மேலும் கணவன் மனைவி இடையே ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகளை நீங்கள் தவிர்க்கிறது மூலியமாக குடும்ப மகிழ்ச்சியை கண்டிப்பாக நீங்கள் பேணி பாதுகாக்கலாம். அதே போல் எடுத்த காரியங்கள் எல்லாத்துலேயுமே வெற்றி உண்டாகக்கூடிய காலம்னு இதை சொல்லலாங்க. தெய்வ வழிபாடுகளை செய்து மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். பணம் உங்களுக்கு தேவைக்கு அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் உங்களுக்கு நற்பலன்கள் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முருகப்பெருமானை வழிபடுவதோடு ஒவ்வொரு புதன்கிழமைகளையும் அம்மனை வழிபடுவது நல்லது. மேலும் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ரத்தத்தில் அழுத்தம், சர்க்கரை, கொழுப்பு தொடர்பான விஷயங்களில் கவனமாக இருக்கிறது நல்லது.
ஆடி மாதத்தில் பணவரவிற்கு பஞ்சம் அப்படின்றது உங்களுக்கு இருக்காது. முதலீடுகள் நிறையவே ஏற்படும். கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களுக்கு அனுகூலமாக இருக்கும்னு சொல்லலாம். திட்டமிட்ட நிறைய விஷயங்களை செய்து முடிக்கக்கூடிய நிலை ஏற்படுது. தொழிலை பொறுத்த வரைக்கும் ஆடிட்டரை பார்க்கறது, நண்பர்களை பார்க்கறதுன்னு புதிய தொழில் தொடங்க நிறைய முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்வீங்க. அது மட்டும் இல்லாமல் தொழில் சம்பந்தமாக இருக்கக்கூடிய வழக்குகளில் வெற்றியும் கிடைக்கும். சமுதாயத்தில் பெரிய நிலையில் இருக்கக்கூடிய மனிதர்களை சந்திப்பீங்க. மனதில் எந்த ஒரு பதட்டமும் இல்லாமல் நிம்மதியான தூக்கம் கிடைக்கும். குலதெய்வ வழிபாடுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது நல்லது. அண்டை வீட்டில் இருந்து பாதிப்புகள் அப்படின்றது கண்டிப்பாக நிறைவேறும். அது மட்டும் இல்லாமல் நீண்ட காலமாக மனதில் பாரமாக இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு இந்த மாதம் தீர்வு கண்டிப்பாக கிடைக்குங்க. கோபமாக இருக்கக்கூடிய நிலையும் ஏற்படலாம். கோபம் அதிகம் கொள்ள வேண்டாம். குறைக்கிறதுக்கு மனதை ஒருநிலைப்படுத்தி தியானம் செய்கிறது நல்லது. திட்டமிட்டு செயல்படக்கூடியதும் கோபத்தை குறைக்கிற ஒரு முக்கியமான ஒரு வழிமுறைன்னு சொல்லலாம். திட்டமிட்டு செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாத்துலேயுமே நீங்கள் வெற்றி பெறுவீங்க. பணவரவு இந்த ஒரு மாதம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உடற்பயிற்சி செய்கிறது நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தை நல்ல முறையில் பேணி பாதுகாக்க உதவியாக இருக்கும். தினந்தோறும் நம்ம செய்யக்கூடிய உடற்பயிற்சி தான் நம்ம அந்த நாள் முழுக்க எப்படி இருக்க போகிறோம் அப்படின்றத தீர்மானிக்கும். நல்ல பலன்களை பெறணும் அப்படின்னா நல்ல முறையில் உடற்பயிற்சிகளை மேற்கொள்ளுங்க. ஜோதிடம், அக்குபஞ்சர் மாதிரியான பயிற்சிகளை நிறைய பேர் கற்றுக்கொள்வீங்க. அது மட்டும் இல்லாமல் உயர்கல்வி மாதிரியான சில பிரச்சனைகள் இது வரைக்கும் உங்களுக்கு இருந்திருக்கு அப்படின்னா அந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கக்கூடிய தருணமாகவும் இது இருக்கும். அதாவது ஆடியுடைய பிற்பாதியில் இந்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் மனம் விட்டு பேசுகிறது மூலியமாக கணவன் மனைவிக்கிடையே ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகளை நீங்கள் நிச்சயமாக தவிர்க்கலாம். கணவன் மனைவி அப்படிங்கிறவங்க ஒரு குடும்பத்தோடைய இரு கண்கள் மாதிரி. ரெண்டு கண்களுக்குள்ள ஏதாவது ஒரு கண்ணில் பிரச்சனை வந்தாலுமே அந்த குடும்பத்துடைய சூழல் அப்படின்றது மாறி போகும் அப்படின்றது தான் உண்மை. அதனால் உங்கள் துணையோடு உங்கள் மனதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சொல்வது மூலியமாகவும் மனம் விட்டு அவங்க கிட்ட பேசுறது மூலியமாகவும் ரெண்டு பேருக்கு இடையே இருக்கிற பிரச்சனைகளை நீங்கள் ரொம்ப சுலபமாக சரி செய்யலாம். ஆடியுடைய இந்த முதல் வார பலன் இப்படி தான் உங்களுக்கு இருக்க போகுது. அதாவது ஜூலை இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி ஏழு வரைக்கும் இந்த மாதிரியான பலன்கள் உங்களுக்கு இருக்க வாய்ப்பு இருக்குது. மேலும் சனி பகவானுடைய வக்ர நிலையுமே இதில் உங்களுக்கு பிரச்சனையாகவே அமையுது அப்படின்னு சொல்லலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பணம் அப்படின்றதுல உங்களுக்கு பிரச்சனை இருக்க வாய்ப்பில்லை. மேலும் இந்த மாதம் நீங்கள் மறக்காமல் அம்மனை வழிபடுவது நல்லது. புதன்கிழமைகளில் அம்மன் வழிபாடு செய்யுங்க. அதே போல் சுப்பிரமணிய வழிபாடையும் மறக்காமல் செய்யுங்க. இதன் மூலியமாக நல்ல பலன்கள் உங்களுக்கு வந்து சேரும்.
சனியுடைய வக்ர நிலை காரணமாக ஏற்படக்கூடிய தடங்கல்களை நீங்கள் தவிர்க்கணும் அப்படின்னா சுப்பிரமணியர் வழிபாடு மட்டும் இல்லாமல் முருகர் கோவில்களுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய பக்தர்களுக்கோ இல்லை அங்கே இருக்கக்கூடிய வயதான முதியவர்களுக்கோ நீங்கள் தானம் கொடுக்கறது நல்லது. தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அங்கே இருக்கக்கூடிய வயதானவங்களுக்கு அன்னதானம் செய்கிறது மூலியமாகவும் சனியுடைய வக்ர பயிற்சியின் அந்த பலன்களை நீங்கள் வந்து தவிர்க்க நிறைய வாய்ப்பு இருக்குது. இது தவிர இந்த காலகட்டத்தில் உங்கள் ஆரோக்கியத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உடற்பயிற்சி மேற்கொள்ளுங்க. மனதை அமைதியாக வைக்கிறதுக்கு தியானம் மேற்கொள்வது மூலியமாகவும் நல்ல பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வீடியோ மூலியமாக இந்த ஆடி மாதத்திற்குரிய பலன்கள் எப்படி அமைய போகுது அப்படின்ற விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நிறைய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும். நன்றி.